மனிதநேய பவுண்டேஷன் டிரஸ்ட் சார்பாக சமுதாய நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் நோன்பு நிகழ்ச்சி நடைபெற்றது கோவையில் தொடர்ந்து அரசு மருத்துவமனை முன்பாக உள்ள ஆதரவற்றோர்களுக்கு உணவு வழங்கி வரும் மனிதநேய பவுண்டேஷன் அமைப்பினர் தீபாவளி பொங்கல் ரம்ஜான் என அனைத்து பண்டிகை நாட்களிலும் உணவு வழங்கி வருவதோடு சமுதாயம் சார்ந்த பல்வேறு சமூக நல பணிகளை தொடர்ந்து செய்து வருகின்றனர் இந்நிலையில் தொடர்ந்து ஆறாவது ஆண்டாக மனிதநேய பவுண்டேஷன் டிரஸ்ட் சார்பாக சமுதாய நல்லிணக்க நோன்பு திறக்கும் இப்தார் நிகழ்ச்சி கோவை குனியமுத்தூர் என் எஸ் கே அரங்கில் நடைபெற்றது மனிதநேய பவுண்டேஷன் டிரஸ்ட் நிறுவன தலைவர் கோவை சுலைமான் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஆலோசகர் ஜெம் சாதிக் உமர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர காவல்துறை ஆணையர் சரவண சுந்தர் கலந்து கொண்டார் இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீதேவி சில்க்ஸ் உரிமையாளர் சிவகணேஷ் கோட்டை இதயத்துல்லா இஸ்லாம் சுன்ன ஜமாத் தலைவர் இனாயதுல்லா மற்றும் திமுக மாநகர மாவட்ட துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ் மாநகர் மாவட்ட திமுக இளைஞரணி சிங்கை மதன் மற்றும் சவுஹத் அலி என் கலீம் வேலுச்சாமி பதுருதீன் அப்துல் ஜபார் ஜனா சுலைமான் கிதர் பாஷா எம ஃபைசல் கேஎஸ்டி செல்லப்பா ஆபிதா அமானுல்லா கோட்டை ஹக்கீம் சிங்கை சுலைமான் டிஎம்எஸ் அப்பாஸ் அரசன் அஜ்மீர் கான்கோட்டை செல்லப்பா சித்திக் கோவை ஃபைசல் இப்ராஹிம் சலீம் தாகிர்குல் முகம்மத் ஹக்கீம் அபுதாஹிர் இப்ராஹிம் முத்தப்பா அய்யூர் ரியாஸ் அபிப் ரகுமான் மன்சூர் அசாத் தாகிர் ஹுசேன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் விழாவில் கலந்து கொண்டோர் பேசுகையில் இதுபோன்ற மத நல்லிணக்கத்தை போற்றும் நிகழ்ச்சிகள் அனைத்தும் சமுதாய மக்களின் ஒற்றுமையை காட்டுவதாக தெரிவித்தனர் தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு நோன்பு திறப்பதற்காக ஆரம்ப உணவாக நோன்பு கஞ்சி பேரீச்சை ரோஸ் மில்க் வழங்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் அசைவ உணவு பரிமாறப்பட்டது இதில் இஸ்லாமியர்கள் மட்டுமின்றி பல்வேறு சமுதாயத்தினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்